நான் இங்கே ஏபாச டீ குடிக்க மாட்டேன் கடையில போய் 20 ரூபாய்க்கு. கோமாரி கோவிந்தா யாருங்க? நான் இங்கே. ஐயோ கருப்பு யாரு இருக்கிறாரு மாறிக்கிட்டு
லைவாக போட்டு
கையில் வெள்ளையாக தெரியுது இல்லை, அதுக்கு தான் இந்த லைட். நான் சொன்னேன்ல வாங்கிட்ட, தெரியுதா இல்லையா?
தெரியுது தெரியுது.
அதுக்கு தான் இந்த லைட். இது நடுமத்தில் பிடிக்குது. அதுக்கு தான் இந்த வெள்ளை இருக்குதுல்ல, இந்த பிங்க் லைட் போட்டால் சரியாக வரும்.
எதுவுமே போட்டு தர மாட்டேங்கிறாங்க.
வேறு இடத்துலாம் போனோம்னு வச்சுக்கோ, டக்குன்னு
வேறு தென்காசிக்காரர் வந்து கரெக்டாக இருக்கிறாங்க. அதனால் போய் கட் பண்ணிக்கலாம்.
ம்
கோபிக்கு விமலையா அவன் கொடையாக பிடித்த கண்ணன்
நம்மளுது எப்பயும் அப்படி தான், அப்படியே ஒரு இன்ச்சு கூட ஆடாது, அப்படியே சில மாதிரி நிற்கும் கை.
கோமாளி பேசுகிறத விட்டுருங்க. வேப்பக்காடு ஏதோ ரெண்டு மூணு போட்டால் கொஞ்சம்
ஏறினான் கும்பாட்டு மேல.
அதெல்லாம் கட் பண்ணிட்டோம் அப்பயே.
அதெல்லாம் கட் பண்ணிக்கலாம்.
ஹெச்டி இது
என்ன பண்ண
போட்டால் செட் ஆகாது.
கட் பண்ணுங்க.
யாருங்க? நான் இங்கே.
என்ன மார்கண்டனா?
கருணன் கும்பாத்த மேல கோபால கண்ணன் அடினான் கும்பால போல
மவனா? இவர் ஒருவர் எப்போ முனிவர் ஒருவர்.
அது அடுப்பு நாரதனுக்கு அடுப்பு.
ஆ
நாரதனுக்கு அடுப்பு.
இப்போ ஸ்டாண்டு இருந்தால் இப்படி கை போகாது.
கட்டிட்டார் உண்டு
ஆமாம்.
இப்படி வச்ச இடத்துல அப்படியே தான் ஓடும். நான் எல்லாமே ரவுண்ட் அடிப்பேன். இப்படி யாராவது எடுப்பாங்களா விடிய விடிய உனக்கு தெரிஞ்சு?
யார் எடுக்கிறாங்க கேட்கல.
கட்டிட்டார் உண்டு மாயா நீ மக்க குறைத்த கண்ணா
உலகத்திலே நான் ஒண்டி தான், வேறு யாருமே கிடையாது. பாத்தியா அப்படியே வீடு அப்படியே நிற்கும் கை. போய் எங்கள் வீட்டில் பெரிய டிவி இருக்குது, அதில் பார்த்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அதுலேயே அப்படி ஒரு இன்ச்சு கூட ஆடாது.
கட்டிட்டார் உண்டு மாயா மக்க குறைத்த கண்ணா போடுற தம்பி பலரையும் காத்த கண்ணனா. இவ்வளவு நேரம் எங்க உட்காந்துருந்த? பலரையும் காத்த கண்ணா இந்த மக்க குறைத்த மாயா.
எனக்கு மட்டும் எதுவும் நவராத நவர மாட்டேன். டீ மட்டும் அப்பப்போ குடி சொல்லு, சூப்பு கட்டப்ப மட்டும்.
200ஆ?
ஆமாம்.
அப்படிதான். போடுறா காட்டி ஆடுகிறது.
ஏய், அதை மாதிரி பண்ணாத.
ஏன் அப்படி பண்ற? அங்க நீ நல்லா இருந்த, நீ உட்காரு போக்கி. டேய் பாரு பா, வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதில் விடு விடு விடு.
ஏய் இதெல்லாம் அழுக மாட்டியா நீ?
வந்துட்டான், கட் பண்ணிட்டு வந்துட்டான்.
வந்துட்டார்.
இந்தாடா நீ சாமி ஒண்ணு தானே, இந்தாடா தின்றா நீ.
யாரு பேசுறதா? பேசக்கூடாது. பேசியா?
வாயால கூட்டிட்டு போய் பாரு ஓ பேசாத.
அட நீயா?
வாங்கடா, சம்பளம் வாங்கின தருமத்துக்கா நீங்களா?
ஏண்டா வர்ற வேஷக்காரெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கிறாங்களே.
இல்ல பாட்டு பாடுறதுக்கெல்லாம் வரானுங்க, அடி வாங்க வர மாட்டேங்கிறானுங்க.
வர்ற வேஷக்காரெல்லாம் ஆயாங்கிறதும் அம்மாங்கிறதும் ஓயாங்கிறதும்.
அது முடியாது.
ஏன்னா எங்கடா 1.5 ரூபா பவுடர் நீ போட்டுக்கிட்டு 1.5 ரூபா பவுடர் போட்டு நில்றா நில்றா.
அப்படியே போடு. ஏப்பா ஏப்பா ஏப்பா
ஏடா போய் அழுகுற? ஏன்டா கலந்து கண்ணு தண்ணி கலங்க கூடாது. ஏன் கலங்குது? கலங்கவே. டேய், யாரும் கலந்து அடிக்கணும்னு சொன்னேன்.
ஏண்டா டேய் இங்க வா
ஏப்பா ஏங்கண்ணே, எத்தனை சொட்டு மனுஷன் இல்லை வாடாங்கிறத இப்ப 1.5 பவுடர் போட்டு போனா
ஏண்டா 1.5 ரூபா பவுடர் போட்டுட்டு மத்த யாரும் உங்க
ஏ சாமி,
இந்த இங்க பாரு, இங்க பாரு, எங்க மாமனா வாடா காணப்பட்டாங்கிறான்.
அப்பா மாதிரி இல்ல. ஏண்டா யா
இங்க வா சாமி.
சொல்லலாமா அப்படி?
அப்படி நல்லா நல்லா நில்லு, அப்பதான் தெரியும் கருமூஞ்சி கருவாயா.
போடு,
சொல்.
1.5 பவுரு தானே, அதே கோமாளியாச்சக்காரன் தானே, அதே போன் நம்பர் தானே.
ஆமா ஆமா ஆமாயா.
யார் புண்டையா கிடையாது என்ன கூத்து கூப்பிடுறீங்க?
ஏ இதே சைடுல வாடான்னு போட்டான்.
ஏண்டா வாடா கூப்பிடுறா கூப்பிடுறியா? அழுவாத, அழுவ கூடாது.
ஏ சாமி உனக்கு என்ன போகுது?
ஏன்டா வாங்குற? அங்க பேசக்கூடாது. அங்க பேசவே கூடாது.
வாடாமடி.
அங்க பேசாத, அங்க பேசவே கூடாது.
அவ சரி விடு, சரி விடு, நான் சொல்றேன்.
நான்லாம் வந்தா நெருப்பு மாதிரி நிக்கிறேன் அங்கிட்ட.
கொஞ்சம் நெருப்பு இருந்தா அள்ளிட்டு வந்தா கொட்டுக்கல, கால் வந்து போகட்டும் உனக்கு.
இங்க பாரு, நீ தான் கோம்பளேசமா?
நானே தான்
இந்த மரத்துக்கு ஒரு சொகாரி, அந்த மரத்துக்கு ஒரு பேண்ட் போட்டு தான் கோமால் கட்டி போயிருவோம் நானு. ஏண்டா என்ன மாமா பண்றான்?
அவன் அதைத்தான் பண்றான்.
என்ன பண்றான்
இங்க வா, நான் பாத்துக்கிறேன்.
ஓக்கா. டேய் நான் பாத்துக்க, நீ சொன்ன மாதிரி அந்த பக்கம் சொக்காயி, இந்த பக்கம் பேண்டு, அத்தான் ஓமலேச்சம் புட்டி முடி அதுக்கிட்டு போயிடுச்சு.
டேய் போடா
போடா. டேய் வாடா தம்பி, வாடா வாடா.
போடா, டேய் கண்ணா எந்திரிச்சு போடா. யார் யார் அவன்?
அப்படியே வாடா, இங்க வாடா.
அப்படியே போட்டு விடு.
நீ என்னடா சளி?
போடண்ணே
டேய்
போட.
எடுறா, எடுத்து போடுறா. எடுறா பேண்டா, எடுறா பேண்டா, எடுறா பேண்டா, போடுறா போடுறா.
மேல மேல போடா போடா பேண்ட்.
டேய் பேண்டா போடுறா நீ.
சாமி கொண்டா சாமி, ஏன் கவலைப்படுற?
ஏன் ஏண்டா இன்ன வரைக்கும்
ஏண்டா இன்ன வரைக்கும் நான் கூப்பிட்டா வரல.
சரி
எங்க மத்தாளக்காரன் பேச்சு கேட்டு போறேன்.
ஆள் யாரை திட்டுங்க?
சரி.
இவ்வளவு நேரம் வந்து முது மேல போட்டுருவானா அவன் சொல்லுவான்னு செய்வேன், உனக்கே தெரியும். எந்திரிச்சியா? இவ்வளவு நேரம் வெளியே வராதவன் இப்ப யாரும் மேல பிடிக்க வந்து ஏய் அங்க போகாத, எந்திரா
டேய் ஏ பேண்ட் எடுத்து கொடுக்க சொல்லி
எந்திரா மேல. அவன் கூப்பிட்டா நீ வருவியா?
டேய் அவன் கூப்பிட்டான் சும்மா தானே.
அவன் நாயை கூட சிவா சிவான்னு கூப்பிடுவான். எந்திரி டே போட்டுருவேன். அவன் டே நம்ம எந்திரா நீ.
கல் கல் பணியாக்குது பார்த்து.
விட்டு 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 சாமி.
வேண்டாம் வேண்டாம்.
ஏ.
சாமி என்னதான் அடிச்சே கொண்டாலும் சரி, காலைல நான் கந்து கட்ட போகணும்.
ஷோ
சம்பளம் வாங்காம நான் போக மாட்டேன்.
அப்படியா?
ஆமா.
அப்ப என்ன நீ சாவுன்னு இருக்கிறாய்.
யாரு இப்ப இன்னும் நீ சாவு பாரு.
மகனே,
அப்ப மௌனி
யாரு பெத்த பிள்ளையோ நீ செத்தாயப்பா என் கையில நக்கி.
நானு
ஏ எங்க இருக்கிற குலவெறியெல்லாம் அங்கதான்
இன்னும் கொஞ்ச நேரத்துல சாவரியே இல்லையே பாரு. யார் சாவுறான்னு.
எங்க மாமா மாமன் தங்க மாட்ட மனுஷன் அவரெல்லாம் போயிட்டா நீலாம் டேய் ஏன்டா ராஜகோலி நீலாம் டேய்
மாமான்னு சும்மாவா சத்தான்.
டேய் டேய் மாமனை வாடா போடா வாடா போடான்னு பேசக்கூடாது.
ஏன்டா எல்லாம் கோட்டரை வாங்கி ஊத்தி உன் மாமனை கொண்டு விட்டுட்டியா? இவனுக்கு கொண்டு விட்டு என்ன சொல்றானுங்க?
நானும் எங்க மாமன் ஒன்னா கூட கோட்டை வச்சு வாங்கி கூடாது நினைச்சோம். அதை சொல்லக்கூடாதுங்களா?
ஏ சாமி ஓய் நான்
டேய் ஷோ வாயே பேசக்கூடாது என்கிட்ட. என்கிட்ட நெருப்பு மேல நிக்கிற மாதிரி நிக்கணும் என்கிட்ட.
ஆ
நான் எல்லாம் வச்சுக்க மாதிரி நினைச்சிட்டேன்னா இந்த சில்லறத்தெல்லாம் லொல்லு லோண்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்கூடாது, புரியுதா?
ஆமா.
பேசுற ஏன்டா ஓமேட்டு பேசுற? பேசுற வாய் திறந்து என்ன கிடைச்சி அப்படியா? பேசுற வாய் திறந்த அட பேச்சு
என்னடா ஓயலா ஓக்க புண்டா பேசுறாலும் அடிக்கிறேன், பேசுறாலும் அடிக்கிறேன், என்னடா பண்றானு?
அப்பா அப்படியெல்லாம் பேசிட்டு அப்பா நான் வணக்கம் போய் வரட்டும்.
நான் எல்லாம் போயிட்டு தாங்கிறாங்க.
நாடு நாடு நீ இருக்கிற அப்புறம் போகாம என்ன பண்ணுவ?
மகாநாடு
டேய் பெப்பரா ஜனங்க சிரிக்கிறாங்க, அப்படி சிரிக்கணும். டேய் விடிய விடிய ஜனங்க இப்படியே சிரிக்கணும்.
இப்படியே சிரிக்கணும்.
ஒன்னே அப்புறம் நான் ஞாபகம் வச்சுக்கோ.
நான் செத்தே விடுவேங்க.
நாட்டுக்கு நாடு பேரு முகத்திருந்தா அழகத்திரு பொன்னாடு.
மகாநாடு ஆயிரத்தி பொன்னாடி. ஆமா.
நாட்டின் பேர் என்ன?
ஏங்க சாட்டி கொஞ்சம் கையில கொடு. ஏண்டா ஊர் பேர் தெரியாம தான் இவ்வளவு நேரம் என்ன அடிச்ச நீ?
அதே மாமா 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 அதே தாய்.
உர்றா, எத்தனையோ நாய் என் காசை திங்குது, இந்த நாயும் தான் திங்கிட்டுமே.
ஏ நாயின்னு சொன்னாலும் வரும், காலைல பெட்ரோல் காசு வரும்.
ஆமா, அது நாய் கூட சொல்லியா
நாளைக்கெல்லாம் பாடி சொன்னேன்.
என்ன மீறி தானே சம்பளம் கைக்கு வருவான்.
அது வேற பயமாகுது. கலையத்தனை பேர் இருக்கிறோம் ஏமாந்து வந்துட்டுமே.
சாமி இந்த ஊர் பேர் தானே கேட்டேன்.
ஆமா,
இதுதான் செம்பிளிச்சாம்பாளையம்.
என்ன மலையோ?
செம்பிளிச்சாம்பாளையம்.
செம்பிளிச்சா மலையம் என்றால் நமக்கு மாமா இங்க கவனி, மாமா இங்க கவனி.
ஆ ஓய்
செம்பிளிச்சா மலையம் என்றால் நமக்கு சொந்தமான தாய்.
ஆ ஏய், காலையில சம்பளம் செம்பிளிச்சாம்பாளையத்தை தான் போய் வாங்கணும்.
போடுறான் பாரு, திருப்பி போடுறான்.
இது செம்பிளிச்சாம்பாளையம் இல்லப்பா, இது கொங்கனாபுரத்துக்கு அருகாமையில் உள்ள குன்றிச்சான் பாளையம்.
வெள்ளரிக்காய்.
குன்றிச்சாம்பாளையம் எங்க வெள்ளரிக்காய் விற்கிறேங்கிற.
அட குன்றிச்சாம்பாளையமா?
ஆமா.
சரி விடு. டாய், கொங்கனாபுரம் அருகே முல்ல, சாணார்பட்டி அருகே முல்ல, ரங்கமலை அருகே முல்ல இருக்கும் குன்றிச்சாம்பாளையம் என்றால் நமக்கு சொந்தமான தாய் திருநாடு.
ஓய் ஆ ஆ உள்ள இருக்கும் ஆ ஆமாங்க, தாய் திருநாடு.
எங்களுடைய
ஆ
இங்குள்ள எழுதுலையா?
ஆ
ஆணாக பிறந்தா பெண்ணாக பிறந்தா பள்ளிக்கு செல்லும்.
அப்பமார்களும் அனைத்து தாய்மார்களும்
ஆ மாணவ மாணவர்களும்
பன்னிமைக்கு மாணவர்களும்
ஏண்டா பள்ளிக்கு பன்னி மேய்க்கு மாணவ தான் போவாங்க. டேய்,
பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுங்க.
பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் கடலை போல் காட்சியளிக்கிறார்கள்.
ஆமா,
ஏன், என்ன காரணம்?
ஐநாறு படம் கூத்துட்டு எல்லாம் கூத்து பாக்குறாங்க.
எந்த நேரம்?
அவங்க உள்ள இருக்குது பாரு ஐநாறு படம்.
அப்படி தள்ள தள்ள
ஓய் ஓய் சாமி,
டேய் இங்க பாரு, இந்த பாரு லொல்லுலாம் ஏன்ட்ட பேசக்கூடாது.
நான் எதுக்கு போய் பேசுறேன்?
உண்மையாலும் சாமி என்ன சாமி தானே கூத்து வாங்கிட்டாரு.
5 ஐநாறு இருப்பேங்க. ஊத்துவாங்கன்னு போய் மோட்டராஜ் வச்சிருக்க
உனக்கு அவனை கூட்டு கூட்டு போடா. டேய், ஏன்டா ராஜு போய் பொறுக்கிற பையன்லாம் கூட்டு என்ன?
ஏங்க ஒரு சமாச்சாரம். இவன் நான் பார்த்த மூளை பாதையில மயிர் பொறிக்கிட்டு தெரிஞ்சான்.
ஏண்டா ஏண்டா ஏண்டா
அழுவாத அழுவாத.
எடுத்து தான் குடுறா, வாயை துறக்கிறானே
டேய் கூத்து வாங்கிட்டாரு. பாபா காலையில் அப்படியே பே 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 பேனா வீட்டுக்கு போய். டேய் டேய் கூத்து வாங்கல. என்ன ஊரு?
சாமி.
என்ன ஊரு, என்ன சாமி?
அவன் திறமையா பாடுற நீ இங்க வா.
ஆ டேய் இரு இரு, இங்க வா.
இரு, அவனும் ஏங்க
டேய் நீ இரு. கூத்து வாங்கல படிடா.
டேய் டேய் இரு, இந்த வேலை புண்டாவாது.
ஆ அவன்
யார் வேஷம் போட்டுக்கிறா? போட முடியல.
தாயி.
இங்க வா, நீ தானே வேஷம் போட்டுக்கிற, சம்பளம் உனக்கு தானே?
ஆ ஆமா ஆமா, அவ்வளோதானே ஆசை.
இந்த படிச்சு சொல்லிவிடு. ஆமா
என்ன நான் படிக்க மாட்டேன்னு பைத்தியக்காரன் நினைச்சிட்டல?
பட்றா.
ஆ ஜனகண மனகதி. ஆ வா. ஆ தமிழில் போட்டிருக்கு. நோ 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 நான் படிக்க மாட்டேன்.
தமிழ்ல இங்கிலீஷ்லாம் படிப்பா?
இங்கிலீஷ் தான் படிப்பேன். எஸ் எஸ்.
ஏய்
இங்கிலீஷ்லயே ஆடு.
அப்ப இங்கிலீஷ்ல கொடுத்தா இன்னுமே தமிழ் பேசிட்டீங்கன்னா எடுத்து கொடுத்துருவேன்.
ஆ டாக்கிங் இங்கிலீஷ், இங்கிலீஷ், பீக்கிங் இங்கிலீஷ். டேய் வர்றா.
ஏ பிக் இங்கிலீஷ்.
படிக்கணும்.
ஆ
ஏ கேட்ட அடுத்து போற.
ஸ்ரீ ஊத்தங்கரை மகாமுனியப்பர் துணை.
ஆ ஆ
வன்னியர் குலம் காக்கும் வன்னிய குடியில் பிறந்த காவல் தெய்வம்.
ஆ
தெய்வம்.
அவர் மண்ணில் கால் வைத்து
ஆ
ஆ
மனமுருகி வேண்டினாலே போதும்,
ஆ
ஆ
மனதில் தைரியத்தை உண்டாக்கும் கம்பீரமிக்க தெய்வம்.
ம் ஆ ஆ
வேண்டியவர்களுக்கு வரங்களை வாரி வழங்கும். கூத்துட்டவங்க பேரு
ஆ
சின்னத்தம்பி கவுண்டர், சின்ன பிள்ளை.
ஆ சின்ன பிள்ளை ஐநூறு சேர்ந்து இந்த ஐநாறு பிள்ளைக்காக ஓரிரவு நாடக அரங்கேற்றம்.
ஆமா. ஆ ஆ
நாடகொட்ட மக்களும் இந்த ஊர் பொதுமக்களும் நம்ம நன்கொடை கொடுத்தார்களே
ஏ சரி.
ஆ
ஆமா,
50, 10, 20 என்று இந்த அனைத்து நல்ல உள்ளங்களும்
ஆ ஆ
போடு தவிட்டானுங்க.
இந்த ஊர் பொதுமக்களும் அன்பா ஐநாறு அருள் பெற்று எப்படி வாழ வேண்டும்?
ஆ சாமி அருள் பெற்று
எப்படி?
ஓம் சக்தி.
ஓய் ஊத்தங்கர மகாமுனியப்ப.
ஆமா, தண்டி முண்டி சாமண்டி உத்தண்டி வீதி வேதாளி திருத்தூளி.
ஆ.